1 கப்பு அவலும் 5 வாழைப்பழமும் வச்சு இந்த அல்வாவை செஞ்சு கொடுங்க. எந்த கடையில் வாங்கினேன்னு கேட்பாங்க. வீட்லேயே அவல் வச்சு தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கிருஷ்ணருக்கு அவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வரக்கூடிய கிருஷ்ணர் ஜெயந்திக்கு இந்த அல்வாவை பிரசாதமாகவும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, செய்கிறதுக்கு அதிகமாக நேரமும் எடுக்காது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த சாஃப்டான ஹெல்த்தியான அல்வா செய்கிறதுக்கு 1.25 கப் அளவுக்கு சர்க்கரையை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. இந்த சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு அவலை இது போல் நல்லா குமிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இந்த அவல் வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். சாஃப்டாக இருந்துச்சுன்னா லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இதோட அவல் நரம்புற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு இந்த அவலை நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போது 10 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிருந்த தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. அவல் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த பக்குவம் வர வரைக்கும் நம்ம அவலை வந்து ஊற வச்சுக்கணும். இப்போது இந்த அவல் எல்லாத்தையுமே ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே மீடியம் சைஸுக்கு இது போல் 5 வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. நான் புளிப்பு இல்லாத வாழைப்பழம் தான் சேர்த்துக்கிறேன். புளிப்பு இல்லாத வாழைப்பழத்தில் செய்யும்போது தான் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இதோட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போது இதோட அரை கப்பு கோதுமை மாவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத ரவையும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதோட வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி லைட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மையாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்திருந்த நெய் லைட்டாக உருகுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. எல்லா மாவையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியையும் இதோடையே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரத்திலேயே இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா இறுகி வரும். இன்னும் இது நல்லா இறுகி வர வரைக்கும் இது போல் கரண்டி வச்சு கலந்து விடுங்க. இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாகவே ரெடி ஆகும். கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இடையிடையாக தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒட்டாமல் வரக்கூடிய பக்குவம் வந்ததும் 1/4 கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அல்வாவை நல்லா கிண்டி எடுங்க. அல்வா வந்து நெய்யை உறிஞ்சினதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிண்டி எடுங்க. இது போல் 1/4 கப்பு நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டி எடுங்க. முழுமையாக நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 1/4 கப்பு நெய்யும் சேர்த்து நான் அல்வாவை நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இப்போ உருண்டு திரண்டு அல்வா நல்லா இறுகி வந்திருக்கு. இந்த பக்குவம் வந்துட்டு நம்ம சேர்த்துருந்த நெய் லைட்டாக பிரிஞ்சு வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஸ்பூன் நெய்யில் 10 போல் முந்திரி பருப்பை லைட்டாக செவக்க வறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி நல்லா கிண்டி எடுங்க. இது போல் நீங்கள் கிண்டி எடுக்கும்போது உருண்டு திரண்டு கடாயில் ஒட்டாமல் அழகாக அல்வா நல்லா இறுகுன பக்குவத்துக்கு வரும். இந்த மாதிரி நல்லா இறுகுன பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் லைட்டாக நெய்யை தடவிக்கோங்க. நெய்யை தடவிட்டு அந்த பாத்திரத்துக்கு உடனேயே இந்த அல்வாவை மாற்றிடுங்க. நான் வந்துட்டு ஒரு கேக் ட்ரேயில் லைட்டாக நெய்யை தடவி வச்சுருக்கேன். அல்வாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த பக்குவம் இருக்கணும். அப்போந்தான் நான் காட்டுற அதே பக்குவத்துக்கு உங்களுக்கு அல்வா இருக்கும். இப்போ நீங்கள் உடனேயே கரண்டி வச்சு இதை நல்லா லெவல் பண்ணி விட்டுடுங்க. இது ஆறுனதும் நல்லா செட்டாகி இறுகிடும். அதனால சூடாக இருக்கும்போதே இதை லெவல் பண்ணி விட்டுடுங்க. கரண்டி வச்சு இது போல் லெவல் பண்ணி விடுங்க. கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காது. இது போல் அழகாக லெவல் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் இதை அப்படியே விட்டுடுங்க. இதில் இருக்கிற சூடு எல்லாமே ஆறிட்டு இது நல்லா செட் ஆகணும். செட் ஆனதுக்கு அப்புறமா கத்தியால் லைட்டாக அந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து விட்டுக்கோங்க. இது போல் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கமத்திட்டு லைட்டாக தட்டி விடுங்க. அப்படியே ஈஸியாக வந்துடும். இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். வெளியில் எடுத்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் இதை கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இது ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷலாக அவல் வச்சு நல்ல சாஃப்டான ருசியான halwa recipe பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கிருஷ்ணர் ஜெயந்திக்கு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.